Chennai மூலக்கொத்தளத்தில் உள்ள மொழிப்போர் தியாகி தாளமுத்து நடராஜன் நினைவிடத்தில் மதிமுக பொதுச் செயலாளர் vaiko மரியாதை செலுத்தினார். மொழிப்போர் தியாகிகள் தினத்தை முன்னிட்டு மூலக்கொத்தளத்தில் மதிமுக சார்பில் பேரணி நடைபெற்றது. பொதுச் செயலாளர் vaiko தலைமையில் மாவட்ட செயலாளர்கள், நிர்வாகிகள் உள்ளிட்ட ஏராளமானோர் இதில் கலந்து கொண்டனர். பேரணியாக சென்றவர்கள் மொழிப்போர் தியாகி தாளமுத்து நடராசன் நினைவிடத்தில் மரியாதை செலுத்தினர். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த மதிமுக பொதுச் செயலாளர் vaiko, திராவிட இயக்கத்தை காக்க திமுகவிற்கு உறுதுணையாக நிற்பதாக தெரிவித்தார்.
திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் நம் பலத்தை சேர்த்து கொடுத்தால் அது தமிழ்நாட்டுக்கும் திராவிட இயக்கத்துக்கும் செய்கின்ற நற்பணியாக இருக்கும் என்று கருதி உயர்நிலை குழுவிலும் பொதுக்குழுவிலும் முடிவெடுத்து திராவிட முன்னேற்ற கழகத்தோடு கரம் கோர்த்தோம். அந்த நாளிலிருந்து திராவிட மாடல் நல்லாட்சிக்கு, தளபதி ஸ்டாலின் அவர்களுடைய பெருமை தரும் ஆட்சிக்கு, மக்கள் நலன் காக்கும் ஆட்சிக்கு மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் பக்கபலமாக, பக்க துணையாக இருந்து கொண்டிருக்கிறது. அது தொடர்.